தளபதி அண்ட் சீமானை பத்தி ஒரு பரபரப்பான செய்தி இப்ப சோசியல் மீடியால போய்கிட்டு இருக்கு. சோ அது என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். தளபதிக்கான ஆதரவை தொடர்ந்து சீமான் தந்துகிட்டு இருக்காரு. இதனால வரப்போற சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சியும் தமிழக வெற்றி கழகமும் சேர்ந்து போட்டியிட வாய்ப்பு இருக்கு அப்படின்ட்டு ஒரு பரபரப்பான நியூஸ் பாத்தீங்கன்னா இப்ப சோசியல் மீடியால பரவிக்கிட்டு இருக்கு. 2026 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட போறேன் அப்படின்ட்டு தளபதி ஏற்கனவே அறிவிச்சிட்டாரு. ஆனா தளபதியோட கட்சியில இருக்கிறது பெரும்பாலும் இளைஞர்கள் தான். சோ அனுபவம் வாய்ந்த நிறைய பேரை தன்னோட அரசியல் பயணத்துக்கு தளபதி சேர்த்துக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் பாத்தீங்கன்னா வந்திருக்கு. அந்த வகையில சீமான் மாதிரி சீனியர்கள் கூட கூட்டணி வச்சோம்னா கட்சிக்கு பலமாக இருக்கும் அப்படிங்கிற யோசனையும் தளபதிக்கு வந்திருக்கான். அது மட்டும் இல்லாம சீமான் கிட்ட ஏற்கனவே 8% வாக்குகள் இருக்கு. இந்த 8% வாக்குகள் கூட தளபதியோட புதிய வாக்காளர்களும் சேரும்போது தமிழக அரசியல் களத்துல மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. சோ இந்த ஒரு மாற்றம் பாஜக திராவிட கட்சிகளுக்கு கண்டிப்பா பெரிய பாதிப்பை கொடுக்கும். தளபதி அண்ட் சீமான் சேரும்போது கண்டிப்பா 25% வாக்குகளுக்கு மேல பெற முடியும். ஆனா இதுக்கெல்லாம் சீமான் ஓகே சொல்வாரா அப்படிங்கிறது தெரியாது. ஏன்னா ஒவ்வொரு முறையும் தேர்தல் நடக்கும்போது சீமான் இந்த முறை கூட்டணி வைப்பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்வாங்க. ஆனா கடைசி நேரத்துல நான் சிங்கிளா தான் வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிருவாரு. 2019 தேர்தலப்ப இப்படிதான் மக்கள் நீதி மய்யம் கமல் கூட சேர்ந்து சீமான் தேர்தலை சந்திப்பாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லப்பட்டுச்சு. கமல் மேல சீமான் மிகுந்த மதிப்பு வச்சிருக்காரு, எப்படியும் அவர் கூட சேர்ந்து இந்த தேர்தலை சந்திக்கிறதுக்கு விருப்பம் தெரிவிப்பாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. ஆனா வழக்கம் போல சீமான் தனித்து தான் போட்டியிட்டாரு. அப்படி இருக்கும்போது தளபதி கூட சேருவாரா அப்படிங்கறத பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.